எதிர்க்கட்சித் தலைவர் EDAPADI PALANISAMY தமிழக சட்டசபை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், திருச்சி உறையூரில் கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்து 4 பேர் உயிரிழந்துள்ளார்கள். குடிநீரில் கழிவுநீர் கலக்கவில்லை, அதனால் உயிரிழப்பு ஏற்படவில்லை என அமைச்சர் தெரிவிக்கிறார். குடிநீரில் கழிவுநீர் வருவதாக மாநகராட்சி அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை. புகார் வந்தவுடன் குடிநீரில் கழிவுநீர் கலப்பு விவகாரத்தில் நடவடிக்கை எடுத்திருந்தால் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காது. திருவிழாவில் வழங்கிய மோர் குளிர்பானத்தால் தான் பிரச்சனை என அமைச்சர் தெரிவிக்கிறார். கோவில் திருவிழாவுக்கு பலரும் சென்ற நிலையில் உறையூர் மக்களுக்கு மட்டும் பாதிப்பு ஏன்? குளிர்பானம் தான் பிரச்சனை என்றால் பல பகுதிகளைச் சேர்ந்த மக்களுக்கு ஏன் பாதிப்பு இல்லை? அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியை பார்த்து MK.STALIN பதறுவது ஏன்? பயப்படுவது ஏன்? யாருடன் வேண்டுமானாலும் நாங்கள் கூட்டணி வைப்போம். திமுக ஆட்சிக்கு எதிரான வாக்குகள் சிதறக்கூடாது என்ற அடிப்படையில் பாஜகவுடன் கூட்டணி வைத்தோம். மத்தியில் CONGRESS தலைமையிலான ஆட்சியில் நீட் தேர்வுக்கு அறிக்கை வெளியானது. நீட் தேர்வை கொண்டு வந்தது மத்தியில் CONGRESS இருந்தபோதுதான். நீட் தேர்வை கொண்டு வந்தது திமுக. தடுத்து நிறுத்த முயற்சிப்பது அதிமுக. இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்திருந்தால் நீட் ரத்தாகி இருக்கும் என முதலமைச்சர் தெரிவிக்கிறார். மத்தியில் CONGRESS ஆட்சியின் போது ஏன் நீட் தேர்வை தடுக்கவில்லை? பாஜகவுடன் திமுக கூட்டணி வைத்த போது இனித்தது, இப்போது கசக்கிறதா என அவர் தெரிவித்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.